முதற்படியாக தமிழக வெற்றி கழகம் SIR குளறுபடிகளை எதிர்க்க காரணம் என்ன? இந்த அரசியலமைப்பு கொடுத்த அடிப்படை உரிமை 18 வயதடைந்த இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் அளிக்கப்பட்ட வாக்குரிமை. தேர்தல் ஆணையத்தின் முக்கிய பணி இந்திய மக்களோட வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டியது. தகுதி இல்லாதவர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குவதும் தகுதியுள்ள வாக்காளர்களின் வாக்குரிமையை பாதுகாப்பதும் ஆணையத்தோட தலையாய பணி. அதற்காக அவர்கள் மேற்கொள்ளும் நடைமுறையில் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உதாரணத்திற்கு தமிழ்நாட்டில் போன 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்திலிருந்து இந்த வருடம் ஜனவரி மாதம் வரை வாக்காளர் விரைவு திருத்தம், அதாவது ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் SSR என்ற ஒன்றை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது. கிட்டத்தட்ட 3 மாதம் இந்த திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதன் அடிப்படையில் இந்த வருஷம் தமிழகத்தில் புதுப்பிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியல் வெளியிட்டு ஒரு வருஷம் கூட ஆகல. எந்த தேர்தல் ஆணையம் கடைசியாக வாக்காளர் பட்டியலை புதுப்பித்ததோ அதே ஆணையம் இப்போ சிறப்பு தீவிர திருத்தம் என்ற பெயரில் புதியதாக வேகமான ஒரு திருத்தம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த பெரிய முரணுக்கும் வினோதமான செயல்பாட்டுக்கும் காரணம் என்ன? இதிலிருந்தே இந்த SIR முறைக்கு பின்னுள்ள விஷயம் என்னென்று நாம் சந்தேகிக்க வேண்டியிருக்கின்றது. இந்த வருஷம் ஜூன் மாதம் பீகார் மாநிலத்தில் முதன் முதலாக SIR அறிவித்த தேர்தல் ஆணையம் மிக குறைந்த கால அவகாசம், சுலபமாக கொடுக்க முடியாத ஆவணங்கள், உடனே தொடர்பு கொள்ள முடியாத நிலைமையில தேர்தல் ஆணையத்தோட பொறுப்பாளர்கள் என பல்வேறு சிக்கல்களுக்கு நடுவுல அங்கே இந்த திருத்தம் நடந்தது. ஆதார் கார்டை கூட உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகுதான் அதை ஒரு துணை ஆவணமோ கொடுக்கலாம் என்று சேர்த்தார்கள். இதனாலேயே பல லட்சம் மக்களோட வாக்குரிமை பறிக்கப்பட்டதா அங்குள்ள எதிர்கட்சிகள் எல்லாம் கடுமையாக குற்றச்சாட்டு வைத்தார்கள். அதே நிலைமை இங்கும் வந்துவிடக்கூடாது என்று குறிப்பா வாக்காளர் அடையாளத்தை சரிபார்க்கிறோம் என்ற பெயரில் எந்த ஒரு தமிழரின் வாக்கும் பறிபோகக்கூடாது என்று எச்சரிக்கை உணர்வாலேயே இதை நாம் எதிர்க்கிறோம். தமிழ்நாட்டில் மொத்தம் 6,41,00,000 வாக்காளர் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் வீடு வீடாக சென்று நேரடியாக பார்த்து வாக்கு திருத்த பணி செய்ய வெறும் 68,000 பூத் நிலை அதிகாரிகள் மட்டுமே நியமித்திருக்கிறார்கள். யதார்த்தத்தில் ஒரு மாதத்தில் வாய்ப்பே இல்லாத இந்த விஷயத்திலிருந்து இது வாக்காளர் அடையாளத்தை புதுப்பிக்கிற திருத்தம் இல்லை, வாக்குரிமை பறிக்கிற வேலை என்ற அச்சம் நமக்கு எழுகிறது. நவம்பர் டிசம்பர் மாதம் வழக்கமாக வடகிழக்கு பருவமழை பெய்யும் மாதம். இப்போது வெள்ள பாதுகாப்பு, முன்னெச்சரிக்கை, பேரிடர் மீட்பு பணிகள் போன்றவற்றில் ஈடுபடுபவர்கள் தான் அதிகம் பூத்துநிலை அதிகாரிகளாக இருக்கிறார்கள். இதனால் அந்த பணிகளுக்கு ஆட்கள் இல்லாததால் தமிழ்நாடு மோசமான பாதிப்பை பார்க்கும் ஆபத்தும் உள்ளது. பெரும்பாலான பிஎல்ஓக்கள் அங்கன்வாடி மற்றும் ஆரம்ப நிலை பள்ளி ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். காலையில் பள்ளி வேலையை முடித்துவிட்டு மதியம் பள்ளிகளில் அவர்கள் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். இதனால் அவர்களுக்கு அளவுக்கு அதிகமான பணி சுமை ஏற்படுகிறது. மக்களுக்கு விரைவாக சேவை கொடுப்பதில் தடைமேல் தடை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கடைசியாக முழுமையாக வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்த 2002ஆம் ஆண்டு அல்லது 2005ஆம் ஆண்டு பட்டியலில் தங்கள் பெயர் இருக்கிறதா அல்லது தங்கள் பெற்றோர் பெயர் இருக்கிறதா என வயதிற்கேற்ப வாக்காளர்கள் அவசியம் கண்டறிய வேண்டும். ஆனால் அதற்கான முறையான படிவங்கள் பெரும்பாலான பிஎல்ஓக்களிடம் இல்லை என்ற புகார் எழுந்து வருகிறது. மேலும் புதிய வாக்காளர்களுக்கு ஒரு படிவம், ஏற்கனவே வாக்காளராக இருப்பவர்களுக்கு ஒரு படிவம் போன்றவை பிரித்து கொடுப்பதில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருப்பதை குவியும் புகார்கள் சொல்கின்றன. பிஎல்ஓ ஒரு வீட்டிற்கு செல்லும் போது அந்த வீடு பூட்டி இருந்தாலோ, அப்போதைக்கு அந்த வீட்டில் யாரும் இல்லை என்றாலோ திரும்ப பிஎல்ஓ அந்த வீட்டிற்கு போவாரா? முதலில் பிஎல்ஓ ஒரு வீட்டிற்கு சென்று பார்த்து விட்டார் என்பதற்காக என்ன சாட்சி, அதற்கு யார் பொறுப்பு என்பதை தெரிவிக்க வேண்டும். இப்போதே சில இடங்களில் படிவத்தை தாண்டி எந்தவித கூடுதல் ஆவணங்களும் தேவையில்லை என்று பிஎல்ஓக்கள் சொல்கிறார்கள். தேர்தல் ஆணையமோ அவர்கள் கேட்கும் 12 ஆவணங்களில் ஒன்றை துணை ஆவணமாக இணைக்க வேண்டும் என்று விதியாக வைத்திருக்கிறது. இந்த பல்வேறு குழப்பங்கள் தீர்ந்து ஒரே நிலையான அறிவிப்பு எப்போது வெளியாகும்? இவை இல்லாமல் ஆன்லைன் விண்ணப்ப முறை மேலும் மக்களை பாதிக்கும் விதமாக உள்ளது. அனைத்து மக்களிடமும் தனிப்பட்ட டிஜிட்டல் மொபைல் இல்லாத நிலையில் ஓட்டர் ஐடி நம்பரையும் மொபைல் நம்பரையும் ஆன்லைனில் இணைக்க வேண்டும் என்று தொடங்கி கையெழுத்து இட வேண்டும் என்பது வரை மக்கள் எளிதில் விண்ணப்பித்திட முடியாத நிலைமைதான் உள்ளது. முதல் தலைமுறை வாக்காளர்களான இளைஞர்களுக்கு இந்த முறை முழுக்க பாரபட்சமாக இருக்கிறது. 1987ஆம் ஆண்டுக்கு முன் பிறந்தவர்கள் தங்களுடைய அடையாள சான்றிதழை கொடுத்தால் போதும். 1987இலிருந்து 2004ஆம் ஆண்டுக்கு இடையில் பிறந்தவர்கள் தங்கள் அடையாள சான்றிதழோடு தாங்கள் பெற்றோருடைய அடையாள சான்றிதழ் இணைக்க வேண்டும். ஆனால் 2004ஆம் ஆண்டுக்கு பிறகு பிறந்தவர்கள் தங்கள் அடையாள சான்றிதழோடு சேர்த்து தங்கள் பெற்றோர் இருவரின் சான்றிதழையும் கொடுக்க வேண்டும். இவர்களுக்கு மட்டும் ஏன் இந்த கடுமையான பாரபட்சம்? ஜனநாயகத்தில் ஏன் இப்படி ஒரு பலப்பரீட்சை என தேர்தல் ஆணையம் விளக்க வேண்டும். குறிப்பாக பெற்றோர் இல்லாத ஆதரவற்ற இளைஞர்களுக்கு இது கடுமையான சவாலாக மாறியிருக்கிறது. 1950ஆம் ஆண்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் எந்த ஒரு வாக்காளரின் வாக்குரிமை நீக்கும் முன்பும் அவரிடம் உரிய விளக்கம் கேட்டு அவர் ஒப்புதலோடு அதை நீக்க வேண்டும் என்று ஜனநாயகத்தின் ஆகச்சிறந்த குடிமக்கள் அதிகாரத்தை கொடுக்கிறது. ஆனால் இப்போது நடக்கும் முறை அதற்கு தலைகீழாக உள்ளது. எந்த ஒரு தமிழரின் வாக்குரிமை பறிபோவதையும் பார்த்து கொண்டு தமிழக வெற்றி கழகம் சும்மா இருக்காது. இந்திய ஜனநாயகத்தின் மாண்பையும் அரசியலமைப்பு சாசனத்தையும் காக்கும் மக்கள் உரிமை போராட்டத்தில் எங்கள் குரல் சமரசமின்றி ஒலிக்கும். மக்களின் வாக்களிக்கும் உரிமையே ஜனநாயகத்தின் வெற்றி. எனவே வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் நடவடிக்கையில் நிகழும் அனைத்து குளறுபடிகளையும் குழப்பங்களையும் தமிழக வெற்றி கழகம் கண்டிக்கிறது. மக்கள் அனைவரும் விழிப்படைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறது. நம் வாக்கை காப்பதும் நம் நாட்டை காப்பதும் ஒன்றுதான். அத்தனை குளறுபடிகளையும் தாண்டி உங்கள் ஒவ்வொரு தனிநபர் வாக்குரிமையும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். தலைமை காட்டும் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றுங்கள். எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி, அதை எல்லாம் தாண்டி வாக்காளர் பட்டியல் உங்கள் பேர் இருப்பதை கட்டாயம் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மக்களே, உங்க பிஎல்ஓக்களை தேடி வர்ற வரை காத்திருக்காதீங்க. நீங்களே உங்க ஏரியா பிஎல்ஓவை தொடர்பு கொண்டு கணக்கீட்டு படிவத்தை வாங்கி நிரப்புங்க. உதவிகள் தேவைப்பட்டால் தவெக தன்னார்வ நிர்வாகிகள் கேட்டு கேளுங்க. நம் உரிமையை காப்போம், நம் மக்களை காப்போம். குழப்பத்தால் ஒரு தமிழனின் வாக்கு பறிபோகக்கூடாது. நாங்கள் போராடுவது மக்களுக்காக அல்ல, ஜனநாயகத்துக்காக, மரியாதைக்காக, நியாயத்துக்காக. என் வாக்கு என் உரிமை, இதை யாரிடம் விட்டுக் கொடுக்க மாட்டோம். எனவே இப்பேற்பட்ட குழப்பங்கள் கொண்ட இந்த எஸ்ஐஆரை தேர்தல் ஆணையம் மக்களுக்கு இதை அறிமுகப்படுத்தும் முன்பு ஒரு சிறிய ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக நடத்தியிருக்க வேண்டும். அல்லது இப்பொழுதாவது தொலைக்காட்சியிலோ சமூக ஊடகங்களிலோ அனைத்து மக்களும் காணக்கூடிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் பிஎல்ஓக்களை அந்தந்த வீட்டில் சென்று அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் அவர்களிடமே அந்த கேள்விகளை கேட்டு அவர்களே அந்த படிவத்தை பூர்த்தி செய்து வாங்கி செல்ல வேண்டும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல வழிகாட்டு முறைகளை இந்த தேர்தல் ஆணையம் செய்தால் மட்டுமே நமது அனைத்து வாக்கும் நிலைக்கும் என்று இப்பொழுது நிலைமை உள்ளது. அப்படி இல்லை என்றால் திரும்ப வரக்கூடிய இறுதி வாக்காளர் பட்டியலில் நமது வாக்கு இருக்குமா என்பதை நாம் அதுவரை பொறுத்திருந்து பார்த்து, அப்படி இல்லை என்றால் வருகின்ற இன்னும் 4 மாத காலமே உள்ள, 5 மாத காலமே உள்ள நமது தேர்தலில் நமது வாக்கை செலுத்துவதற்கு அப்படி வாக்கு நீக்கப்பட்டால் அதை உடனடியாக அந்த வாக்கை நாம் பெறுவதற்கு என்ன வழி, எவ்வளவு சீக்கிரம் அதை பெற முடியும் என்ற பல குழப்பங்கள் நடுவில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை அனைத்தையும் தேர்தல் ஆணையம் விளக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் ஒரு முறை இந்த எஸ்ஐஆரை தமிழக வெற்றி கழகம் வன்மையாக கண்டிக்கிறது என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.